Completely dedicate debut team. Debut டீம்ங்கிறது வந்து director debut team, director producer debut team. Music பார்த்தீங்கன்னா கேசி பாலசரங்கன் டெபியூ பண்ணுறாரு, எடிட்டர் சதீஷ் டெபியூ பண்ணுறாங்க, டிஓபி ஆனந்த் ஜிகே டெபியூ பண்ணுறாங்க. இது வந்து one of the fascinating times of Tamil சினிமான்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு உங்களோட ஆதரவு மிகப்பெரியது. அதான் திரும்பியும் நான் சொல்கிறேன், பத்திரிகை ஊடக நண்பர்களுடைய ஆதரவு இந்த மாதிரியான டீமை வந்து உருவாக்குறது தான் நம்மளோட கடமையாக நம்ம நினைக்கிறோம். இது நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி. அந்த மாதிரி விதத்தில் தான் ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் அசோசியேட் ஆகிருக்கு. இந்த நேரத்தில் திரை உரிமையாளர்களுக்கும் எங்களோட பயணித்த எங்களோட டீம் எல்லாத்துக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போது இது என்னோட ரீசெண்ட் டைம்ஸில் என்னோட தேர்ட் thanks giving meet. அதில் எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. மெட்ராஸ் மோஷன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் Dream Warrior Pictures presented and distributed film தான் மெட்ராஸ் மேட்னி. மெட்ராஸ் மேட்னிக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவும் அதுக்கு கிடைச்ச வெற்றியும் மிகப்பெரியது. உங்களுடைய ஆதரவுக்கும் சப்போர்ட்டுக்கும் கோடான கோடி நன்றிகள். முதல்ல பிரஸ் அண்ட் மீடியா பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் மிக நன்றி, மிக்க மிக்க நன்றி. ஏன்னா ஒரு ஒரு இந்த மாதிரியான சப்ஜெக்ட் ஆன படத்தை வந்து நான் ரெண்டு டாபிக் பேசலாம்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து thanks, of course thanks giving meet இது, அதனால் thanks giving பற்றி கொஞ்சம் ஒரு சில வார்த்தைகள். அதுக்கப்புறம் மெட்ராஸ் மேட்னி மாதிரியான ஒரு திரைப்படத்தை எடுக்க முடியுமா, வெற்றி திரைப்படத்தை எடுக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறத பற்றியும் பேசலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த சந்தர்ப்பம், இந்த இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு ரொம்ப முக்கியமாக தோணுது. அதனால் அதை பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். படத்தை வந்து எங்களை தாண்டி, அதாவது மக்களை போய் சேரணும் அப்படின்னு சொல்லி போட்டு சினிமா கலைத்துறையிலிருந்து பல கலைஞர்கள் முயற்சி எடுத்து படத்தை எடுத்துகிட்டு போனாங்க. அந்த வகையில் பல டைரக்டர்ஸ், டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. சப்போர்ட் பண்ணாங்கங்கிறது வந்து அந்த படத்துக்கு உண்டான சப்போர்ட் தான். ஒரு நல்ல திரைப்படம் வந்து மக்களை போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு பெரிய அக்கறையில் அவங்க கொண்டு போய் பேசினாங்க. அதுக்கு மிக நன்றி, மிக்க மிக்க நன்றி. குறிப்பாக ஒரு சில பேர்த்த சொல்லணுன்னா Karthik Subbaraj brother, C S Amudhavan, Amudhan brother, அப்புறம் வந்து தமிழரசன் பிரதர், அப்புறம் நீங்கள் ரவிக்குமார் ரவிக்குமார் சாராக இருக்கட்டும், அப்புறம் வந்து வசந்த பாலன் சாராக இருக்கட்டும், கணேஷ் பாபுவாக இருக்கட்டும், மற்றும் இப்போ லோகேஷ் கனகராஜ் அவர்களாக இருக்கட்டும், அப்புறம் ஜஸ்டின் பிரபாகரனாக இருக்கட்டும், ஆர்யா ஆக்டராக இருக்கட்டும், இவங்க எல்லாத்துக்கும் திரும்பி ஒரு முறை நன்றி சொல்கிறதுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். Thank you once again. இப்போது மெட்ராஸ் மேட்னி வந்து ஒரு average middle class film. Average middle class ஃபிலிமில் என்ன கதை சொல்ல வர்றாங்க இவங்க? அம்மா ஒரு ஃபேமிலி இருக்குது, ஃபேமிலியில் ஒரு சின்ன பையன் இருக்கான், சின்ன பையன் கூட ஒரு நாய் இருக்குது, அப்புறம் வந்து அம்மா இருக்காங்க, அம்மா வந்து வீட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அப்பா ஆட்டோ டிரைவராக இருக்கார். அப்புறம் இதுதானே இந்த கதை தானே, இந்த கதையை வந்து ரொம்ப ஆர்டினரியான கதையாக இருக்கே. அப்புறம் இதுக்கு மேலே என்ன நடக்குதுன்னு பார்த்தா, சரி நம்ம டெய்லி பார்க்குற எலக்ட்ரிக்கல் இபியில் கரண்ட் கட் ஆகுது, கரண்ட்டு போய் ஒரு ரகலை நடக்குது, ஒரு சண்டை நடக்குது, இது டெய்லி நடக்கிற விஷயம் தானே. இந்த டெய்லி நடக்கிற விஷயத்த ஒரு ஆர்டினரியான ஒரு விஷயத்தை வந்து ஒரு திரைப்படமாக எடுத்து கொண்டு வர்றதுக்கு ஒரு பெரிய தைரியம் வேணும். அந்த தைரியத்தையும் அது மேலே இருக்கிற நம்பிக்கைக்கும் டெஃபினட்டாக திரு கார்த்திகேயன் மணி அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு ஆர்டினரி ஃபிலிம் வந்து தான் அதில் இருக்கிற ஒரு பூத கண்ணாடி போட்டு பார்க்கணுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுதான் டைரக்ஷனோட ஸ்கூலில் சொல்கிறது. அந்த பூத கண்ணாடி போட்டு பார்க்குறப்ப தான் ஒரு ஆர்டினரி ஆன ஒரு திரைக்கதை பிகம் எக்ஸ்ட்ராடினரி. இந்த படம் அந்த மாதிரியான ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு திரைக்கதை தான், எக்ஸ்ட்ராடினரியான ப்ரெச ப்ரெசன்ஸ் தான் மெட்ராஸ் மேட்னி. அதனால தான் இத்தனை மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்கு. பார்த்த மக்கள் அனைவருக்குமே வந்து ஒரு எமோஷ்னலாகவும் ஒரு மிகப்பெரிய பாதிப்பு உண்டாக்குது அப்படின்னா அதுதான் அந்த படத்தினுடைய ஒரு தேடலாகவும் இருக்கும், அதனோட ஜேர்னியாகவும் இருக்கும். அதனால் இந்த ப படத்தினுடைய கதைக்கரு சொல்ல வந்த மெசேஜ் எடுக்க வேண்டிய, அதாவது படம் பார்த்துட்டு அது என்ன தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறதுனால தான் அது ஒரு ordinary film becoming an extraordinary film. This is one such film. Thanks for presenting once again. இந்த ஸ்டோரியை சொல்கிறப்போ இப்போ நம்ம காளி வெங்கட் சாராக இருக்கட்டும், சத்யராஜ் சாராக இருக்கட்டும், ஷெல்லி மேமாக இருக்கட்டும், ரோஷினி மேம் இருக்கட்டும், இப்போ விஸ்வாவாக இருக்கட்டும், சுவாமிநாதன் சாராக இருக்கட்டும், அப்புறம் இது இல்லாமல் ஜார்ஜ் மரியம் சாராக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே இது எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பாங்க, இந்த மாதிரி ஒரு ப்ரெசன்டேஷன் எப்படி பண்ண முடியும் அப்படிங்கிறது எனக்கு இன்னும் வியப்பாகவே இருக்குது. ஏன்னா இது வந்து completely dedicate debut team. Debut டீம்ங்கிறது வந்து director debut team, director producer debut team. Music பார்த்தீங்கன்னா கேசி பாலசரங்கன் டெபியூ பண்ணுறாரு, எடிட்டர் சதீஷ் டெபியூ பண்ணுறாங்க, டிஓபி ஆனந்த் ஜிகே டெபியூ பண்ணுறாங்க. இது வந்து one of the fascinating times of Tamil சினிமான்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு உங்களோட ஆதரவு மிகப்பெரியது. அதான் திரும்பியும் நான் சொல்கிறேன், பத்திரிகை ஊடக நண்பர்களுடைய ஆதரவு இந்த மாதிரியான டீமை வந்து உருவாக்குறது தான் நம்மளோட கடமையாக நம்ம நினைக்கிறோம். இது நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி. அந்த மாதிரி விதத்தில் தான் ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் அசோசியேட் ஆகிருக்கு. இந்த நேரத்தில் திரை உரிமையாளர்களுக்கும் எங்களோட பயணித்த எங்களோட டீம் எல்லாத்துக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போது இது என்னோட ரீசெண்ட் டைம்ஸில் என்னோட தேர்ட் thanks giving meet. அதில் எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இதில் இருக்கிற ஒரே கோயின்சிடென்ஸ் வந்து என்னென்னா, எல்லாமே நியூ டைரக்டர்ஸ், எல்லாமே நியூ ப்ரொடியூசர்ஸ், எல்லாமே new lead actors, upcoming lead actors. அந்த கேரக்டரை எந்த அளவுக்கு உணர்ந்து அந்த காட்சி அந்த காட்சியை புரிஞ்சு அதுக்குண்டான ஒரு உருவம் கொடுக்க முடிஞ்சதுன்னா மட்டும்தான் அந்த படம் வந்து மக்களை போய் சேரும். மக்களை போய் சேருங்கிறத வந்து அவங்களோட உணவு உணர்வு பூர்வமாக அவங்களால அந்த தாக்கத்தை ஏற்படுத்த முடியும்னா அதுதான் ஒரு சிறந்த திரைப்படம்.
திரைப்படத்தினுடைய ரெவென்யூ எல்லாமே செகண்டரி தான். ப்ரைமரியாக வந்து ஒரு படம் பார்த்துட்டு நம்மளுக்கு என்ன தாக்கத்தை ஏற்படுத்துதுங்கிறது தான் மிக முக்கியம் நான் நான் நம்புகிறேன். அந்த விதத்தில் ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸில் எங்களுக்கு மிக பெருமை தான். நாங்கள் லெஸ் தென் டென் செகண்ட்ஸில் படம் பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ண சார், நாங்கள் we are here to support you for the film and travel with you. இப்போ என்னோட ரெண்டாவது பார்ட்டு, அதாவது ஒரு மெட்ராஸ் மேட்னி ஆர் இப்போ நான் சொன்ன ஒரு சில திரைப்படங்களில் நம்ம என்ன வேணும், இதில் வந்து திரைக்கதை வேணுமா, இல்லை வந்து இதுக்கு உண்டான ஆக்டர் ஆக்ட்ரஸஸ் வேணுமா, வெற்றிக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதான் ரெண்டாவது பேசலாம்னு நினச்சது. இது வந்து இது திரைக்கதை டிபெண்ட் பண்ணியா, இல்லை வந்து இதில் நடித்த நடிகர் நடிகர்களை சம்மந்தப்பட்டதா, இல்லை இது ரிலீஸ் பண்ணுற டைமா, இல்லை இதில் வந்து ஸ்க்ரீன் பிளேயில் இன்னும் சொல்லுவாங்க, ஒரு ரூல்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து பிரின்சிபல்னு சொல்லுவாங்க. இப்போ ரூலை ஃபாலோ பண்ணுமா இல்லை பிரின்சிபலை ஃபாலோ பண்ணுமா, இல்லை இதனோட கால அடிப்படை சம்மந்தப்பட்டதா, இல்லை இது வந்து இப்போ நிறைய டைப் கேஸ்டடான ஃபிலிம்ஸ், அதாவது இப்போ ஜானராக வந்து ஜானராக நம்ம ஸ்பெசிஃபிக்காக ஒர்க் பண்ணணுமா, இல்லை இப்போ இருக்கிற ட்ரெண்டில் இருக்கிற படம், சார் இந்த ஜானர் வந்து இப்போ ட்ரெண்டில் இருக்குது, அந்த ட்ரெண்ட் செட்டிங்கில் இருக்கிற படமா அப்படின்னு நான் இதுக்கு நான் விளக்கம் கொடுத்தேன்னா, இப்போ இவங்க படத்தில் வந்த ஊர்காக்கார் மாதிரி தான், ஊர்காக்காருக்கும் ஐடிக்கு என்ன சம்மந்தங்கிற மாதிரி நான் டிஸ்ட்ரிபியூட்டர், டைரக்ஷன் பற்றி எனக்கு தெரிஞ்சது லிமிட்டேடு தான். ஸோ அதனால் அதை பற்றி நான் சொல்ல விரும்பலை. பட் டிஸ்ட்ரிபியூட்டராக எனக்குன்னு ஒரு சில ஆதங்கங்கள் இருக்குது, அதை தான் நான் சொல்லணும்னு நினச்சேன். டிஸ்ட்ரிபியூட்டரோட ஒரு கடமை வந்து, அதாவது ஒரு ஒரு ஷோவுக்கும் ஒரு ஒரு நாங்கள் சிக்ஸ் இயர்ஸாக டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிகிட்ருக்கோம். நான் இதுக்கு முன்னாடி வேறு இண்டஸ்ட்ரியிலேருந்து தான் வந்தேன். இந்த டிவிஷன் வந்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேசினேட்டிங்காக இருந்தது. இதில் நம்ம ஒரு வேல்யூ அடிஷன் கண்டிப்பாக பண்ணணும் அப்படிங்கிறதுல மு ரொம்ப முக்கியமாக இருந்தோம். அந்த மாதிரி முக்கியமாக இருந்ததில் இப்போது எவ்ரி டே வர்ற ஷோஸை வந்து நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். எவ்ரி ஷோ அப்படின்னா நூன் முடிஞ்ச உடனே நாங்கள் அப்டேட் பண்ணுறோம், முடியறதுக்கு முன்னாடியும் அப்டேட் பண்ணுறோம். அதேமாதிரி மேட்னி ஷோ படம் திரை திரையரங்கில் ஓடிட்டு இருக்கப்பே வந்து எவ்வளோ ஆடியன்ஸ் பார்த்துருக்காங்கிறத அப்டேட் பண்ணுறோம். ப்ரொடியூசருக்கு இது ரொம்ப முக்கியம். அதாவது நாங்கள் சொல்கிறது வந்து த்ரூ அவுட் ரைட் ஃப்ரம் டே ஒன்லேருந்து அந்த படம் திரையில் இருக்கிற வரைக்கும் எல்லா நாளும் நாங்கள் இதே பிரின்சிபலாக தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். இது பெரிய படங்களுக்கும் சேம். நாங்கள் இப்போ ரீசெண்டாக தாண்டேல் அந்த மாதிரியான படங்கள் ரிலீஸ் பண்ணோம். பெரிய ஆர்டிஸ்ட் பெரிய பேனரில் வந்ததுங்காட்டிக்கு அதை நான் மென்ஷன் பண்ணுறேன். அவங்களுக்கு என்ன அப்ரோச் இருந்ததோ அதே அப்ரோச் தான் எல்லா திரைப்படங்களுக்கும் நாங்கள் எடுக்கிற டிஸ்ட்ரிபியூஷன் படத்துக்கும் இது நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இது எல்லாரும் இதை முயற்சி செய்யணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். பட் நாங்கள் இது கண்டினியூஸாக இதை பண்ணி நாங்கள் கொண்டு போயிட்டுருப்போம். இதனோட பயன் வந்து அந்த ப்ரொடியூசருக்கு வந்து எந்த ஏரியா நம்ம ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வாக இருக்கும். எந்த ஏரியா நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் கிடைக்குது, எந்த ஏரியா நம்மளுக்கு நல்லா பெர்ஃபார்ம் போயிட்டுருக்குங்கிறது தெரியும். இந்த கருத்தோட எனக்கு வாய்ப்பளி வாய்த்த வாய்ப்பளித்தமைக்கு thank you and thanks for the opportunity once again. Thank you all.